இளையராஜாவை அவமதித்தது குறித்து இளையராஜாவே பொங்காதப்ப நீங்க ஏன்டா பொங்குறீன்னு கேட்குறாங்க கொஞ்சம் பேரு. நான் இளையராஜா தமிழர்களின் சொத்து, அதை பார்ப்பனியம் அவமானப்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இளையராஜாவே அமைதியாக இருந்தாலும் இளையராஜா சார்பாக நாங்கள் அந்த அவமதிப்பை கண்டிப்போம். இந்த உலகத்துக்கே வியக்கக்கூடிய மேஸ்ட்ரோ ஞானியாக நீ இருந்தாலும் ஒரு சாதாரண காணிக்கை வாங்குற கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறோன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. கோவிலுக்கு உள்ள பிச்சை எடுக்கிற காணிக்கையின் பேரால் பிச்சை எடுக்கிற உழைப்பு சாராத ஒருவனுக்கு இளையராஜா சமம் இல்லை என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இந்த உலகத்துக்கே வியக்கக்கூடிய மேஸ்ட்ரோ ஞானியாக நீ இருந்தாலும் ஒரு சாதாரண காணிக்கை வாங்குற கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறோன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. கோவிலுக்கு உள்ள பிச்சை எடுக்கிற காணிக்கையின் பேரால் பிச்சை எடுக்கிற உழைப்பு சாராத ஒருவனுக்கு இளையராஜா சமம் இல்லை என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாருன்னா, நான் நினைச்சா கூட அங்க போக முடியாது அப்படின்னு சொல்றாரு சார். கோயிலுடைய விதினா எல்லாருக்கும் அதுதான், எனக்கும் அதுதான்,
இல்லை, ரங்கராஜ் பாண்டே வந்து அவர் வந்து பல அசைவம் சாப்பிட்றாரு, சரக்கு அடிக்கிறாரு, அதனால அவர் போகாமல் இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. உண்மையிலேயே பக்தியை வந்து உண்மையாகவே பின்பற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு சார்ந்தவர்களுக்கு வந்து அவரை பேசுவதற்கு நான் கேட்கிறேன், ரங்கராஜ் பாண்டே இளையராஜாவும் ஒன்னா முதல்ல?
இதுல சாதி வரலன்றாரு சார்.
அதாவது சாதிக்காகத்தான் அவர் நிறுத்தப்பட்டார் என்பது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியும். அவர் பாண்டே என்கிற ஜாதி பெயரை தன் பேரிலே வைத்திருக்கிறவன் சாதி பார்க்கவில்லை என்று சொல்வதை இதை விட நாய்த்தோளில் வடிகட்டி அயோக்கியத்தனம் என்ன இருக்கிறது? உன் பேரை நீ ரங்கராஜ் என்று சொல்லாமல் பாண்டே என்று உன்னுடைய பேரிலே நீ ஜாதி அடையாளத்தை அதற்குள்ளே கோர்த்து வச்சிருக்கிறேன்னா நீ எவ்வளவு தூரத்துக்கு விஷமமானவன், நீ வன்மமானவன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால அவர்கள் வந்து தமிழ் சமூகத்திற்கு வந்து பீகாரிலிருந்து வந்த இங்கு பிழைக்க வந்த அகதிகள்லாம் நமக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடாது. அவர் இந்த மண்ணின் மைந்தர், இளையராஜா இந்த மண்ணின் மைந்தர். தலையில் போய் ஒருவன் பிறக்க முடியுமா? தோளில் பிறக்க முடியுமா? மார்பில் பிறக்க முடியுமா? காலில் பிறக்க முடியுமா? பிறப்பதற்கென்று இயற்கை ஒரு வாசல் வைத்திருக்கிறது, அதன் வழியாக பிறக்கணும். அப்படி பிறக்க வாய்ப்பு இல்லைன்னா சிசரியன்ல பிறக்கணும். ரெண்டு தான் இயற்கையை வந்து வாய்ப்பு. நாங்க சீர்திருத்திக்கிறோங்கிறான் சில பேர். நீ சீர்திருத்து பார்ப்போம். அத்தி வரதருக்காக போய் நெரிசல்ல செத்தவனை பார்த்து அத்தி வரதப்பா புத்தி வராதாப்பா அப்படின்னு சுகிசிவம் பேசினாரு. சுகிசிவத்தை இந்து சமயத்துக்கு எதிரின்ட்டான். அவர் என்ன சொன்னார்? பக்தர்கள் உயிரோடு இருந்தா தானடா நீங்க காணிக்கை வாங்கி நல்லா சௌரியமா இருக்கலாம், அவனை கொன்னுட்டு என்னடா பண்ண போறீங்க, நெரிசல்ல சாகடிக்காதியடா அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அவர் இந்து உணர்வுகளை புண்படுத்திட்டாருங்கிறான்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இளையராஜா அவருடைய அரசியல் வந்து சமூக வலைதளங்களில் எப்போதுமே அது விமர்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் சார். அது அவருடைய செயல்பாடுகள் குறித்து வெளியே வருவது. srivilliputhur கோயிலுக்கு அவர் போறாரு, அந்த கருவறைக்குள்ளே அவரை உள்ள விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இத்தனைக்கும் அவர் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டவர் தான். இந்த நிகழ்வை எப்படி சார் பார்க்குறீங்க?
இளையராஜா அவர்கள் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர் என்பது அனைவருக்குமே தெரியும். அவர் மூகாம்பிகையின் பக்தராக இருந்து, சிவபக்தராக இருந்து, தொடர்ந்து ரமண மகரிஷியை பின்பற்றி முழுக்க ஆன்மீக வழிபாடுகளிலே ஒரு பெரிய பேரன்பு மிக்கவராக அவர் இருந்திருக்கிறார்.
இளையராஜாவுக்கென்று தனியாக எப்பொழுதும் ஒரு அரசியல் இருந்தது கிடையாது. இளையராஜா அவர்கள் வந்து தொடக்க காலத்திலே இடதுசாரி மேடைகளிலே தான் வந்து அவர் மக்களுக்கு வந்து ஒரு மக்கள் பாடகராக அறிமுகமாகி பாவலர் வரதராஜனுடைய அந்த அவருடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து, பாவலர் பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்படித்தான் அவர்கள் இசை உலகத்திற்கு அறிமுகமானார்கள் என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதே இடதுசாரி சிந்தனை இருக்கக்கூடிய எழுத்தாளராகவும் இருக்கக்கூடிய ஆர் செல்வராஜ், அன்னக்கிளியினுடைய கதாசிரியரும் அவர்தான். அவருடைய பரிந்துரையின் பேரிலே பஞ்ச அருணாச்சலத்தை சந்தித்து அப்படித்தான் அவர் இசையமைப்பாளராக ஆனார். அவர் தீவிரமான பக்தி மார்க்கத்திற்கு அவர் ஆளானதற்கு பின்பு வலதுசாரிகள் என்று அறியப்பட்ட பாஜக காரர்கள் அவரை கையில் எடுக்க வேண்டும் என்று அரசியல் உள்நோக்கத்தோடு அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்தார்கள். அது ஏன் கொடுத்தார்கள் என்று நமக்கு தெரியும். அவர் அம்பேத்கரை பற்றி ஒரு புத்தகத்திலே மோடியை அம்பேத்கரை ஒப்பிட்டு வந்து எழுதினார். ஆனால் உண்மை என்னன்னா அவருக்கு மோடியை பற்றி முழுதாக தெரியாது, அம்பேத்கரை பற்றி ஓரளவுக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் முழுமையாக தெரியாது. இளையராஜா இசையிலே தான் ஞானியே தவிர அரசியலிலே அவர் வந்து ஞானி கிடையாது. இன்னும் சரியா சொன்னா
அந்த புத்தகத்துல எழுதுனதுனால தான் வந்து ராஜ்யசபா கொடுத்தாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுமா சார்? அவர் அதற்கு அவர் தகுதிவான
இல்ல, அதாவது அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை குறிவைக்கிற ஒரு வேலை தான் அது. இளையராஜா சார்ந்திருக்கிற சமூகத்திற்கு நாங்கள் வந்து இளையராஜாவை கௌரவிப்பதன் மூலமாக இளையராஜா இசையின் அடையாளம், தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டு அடையாளம், இசை அடையாளம், அது போக ஒரு சமூக பின்னணியும் அதற்குள்ள இருக்கிறது, வாக்கு வங்கியும் இருக்கிறது. எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டுதான் அவர்கள் அந்த ராஜ்யசபா பொறுப்பை வழங்கினார்கள்.
இல்லை, அவர் சார்ந்த சமூகத்துக்கு வந்து அவர் இது வரைக்கும் எதுவும் செய்ததில்லை. அவர் தன்னை அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாகவும் அவர் தன்னை கருதிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவரை வச்சு கொடுத்துட்டா இந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறது எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதாவது அவர் அதை எப்படி கருதி கொள்கிறார் என்பது அல்ல. அவரை வந்து அந்த சமூகம் வந்து தங்களினுடைய ஒரு அறிவின் அடையாளமாக, ஒரு கலை பண்பாட்டினுடைய அடையாளமாக அந்த சமூகத்தில் இருப்பவர்கள் கொண்டாடுவார்கள் என்பதனால அந்த வாக்கு வங்கியை குறிவைப்பதற்கான வாய்ப்பாகவும் அது இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களினுடைய அரசியலை வந்து கைப்பற்றுவதற்கு திருமாவளவன் ஒரு பெரிய தடையாக இங்கு மாறிவிட்டார். திருமாவளவன் தான் வந்து இருக்கக்கூடிய தலித் தலைவர்களிலேயே ஒரு பொது தலைவருக்கு நிகரான செல்வாக்கு மிக்கவர். மற்றவர்களுக்கெல்லாம் அந்த வலிமை வந்து ஏதாவது சொல்றது ஒரு ஆளுமையோட யாரும் இல்லை. பல பேர் வந்து முயற்சி செய்தார்கள், அவர்களெல்லாம் பாஜகவிடம் ஏறத்தாழ வந்து அவர்களோடு பயணப்பட்டு விட்டார்கள். சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக திருமாவளவன் தான் வந்து அவர்களோடு சமரசம் செய்து கொள்ளாதவராக இருக்கிறார். எனவே அவரை கைப்பற்ற முடியாததுனால எப்படியாவது வந்து அவர்கள் வந்து இளையராஜா என்கிற அடையாளத்தின் வழியாக தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டு அடையாளமாக இருக்கக்கூடிய இளையராஜாவை கௌரவிப்பதன் வழியாக தங்களுக்கான ஆட்களாக மாற்றிக்கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அது நடைமுறையிலே பலனளிக்கவில்லை. வாக்கு வங்கி அரசியலிலே அதெல்லாம் பெரிய அளவிலே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை.
அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, காசியில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் சங்கமம் போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் இளையராஜா அழைக்கப்பட்டார். மேடையிலே அவ்வளவு பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அவரை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அவர்கள் தான் அழைத்திருப்பார்கள் நினைக்கிறேன். அந்த அழைப்பின் பேரில் தான் அவர் போகிறாரு. அவருடைய இசை சார்ந்த பரதநாட்டியம்லாம் நடக்குது. ஆனால் வழிபாடு என்று வருகிற போது குறிப்பிட்ட பிரகாரத்தில், நீங்கள் சொன்னது கருவறை கிடையாது, குறிப்பிட்ட பிரகாரத்திற்கு முன்பு அவரை நிறுத்திட்டாங்க.
அது விதி, கோயில் விதி, அதை பின்பற்றி தானே ஆகணும் அப்படின்றாங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, இளையராஜாவை விட சிறந்த பக்தன் யாராவது இருக்கிறார்களா? அவரை விட சிறந்த நம்பிக்கை கொண்டவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அப்ப நான் எந்த சமயத்தை பின்பற்றுகிறேனோ, நான் எந்த கடவுளை நம்புகிறேனோ, அந்த கடவுளை தரிசிப்பதற்கு வழியில வந்து நீ தடை செய்வதற்கு நீ யார்? அதே நம்முடைய கேள்வி. நீ யார் தடை செய்வதற்கு?
ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாருன்னா, நான் நினைச்சா கூட அங்க போக முடியாது அப்படின்னு சொல்றாரு சார். கோயிலுடைய விதினா எல்லாருக்கும் அதுதான், எனக்கும் அதுதான்.
இல்லை, ரங்கராஜ் பாண்டே வந்து அவர் வந்து பல அசைவம் சாப்பிட்றாரு, சரக்கு அடிக்கிறாரு, அதனால அவர் போகாமல் இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. உண்மையிலேயே பக்தியை வந்து உண்மையாகவே பின்பற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு சார்ந்தவர்களுக்கு வந்து அவரை பேசுவதற்கு நான் கேட்கிறேன், ரங்கராஜ் பாண்டே இளையராஜாவும் ஒன்னா முதல்ல. இளையராஜா வந்து இந்த இத்தனை நூற்றாண்டு காலத்தில் கிடைக்காத ஒரு இசை பாணன்.
இதுல சாதி வரலன்றாரு சார்.
அதாவது சாதிக்காகத்தான் அவர் நிறுத்தப்பட்டார் என்பது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியும். அவர் பாண்டே என்கிற ஜாதி பெயரை தன் பேரிலே வைத்திருக்கிறவன் சாதி பார்க்கவில்லை என்று சொல்வதை இதை விட நாய்த்தோலில் வடிகட்டி அயோக்கியத்தனம் என்ன இருக்கிறது? உன் பெயரை நீ ரங்கராஜ் என்று சொல்லாமல் பாண்டே என்று உன்னுடைய பேரிலே நீ ஜாதி அடையாளத்தை அதற்குள்ளே கோர்த்து வச்சிருக்கிறேன்னா நீ எவ்வளவு தூரத்துக்கு விஷமமானவன், நீ வன்மமானவன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால அவர்கள் வந்து தமிழ் சமூகத்திற்கு வந்து பீகாரிலிருந்து வந்த இங்கு பிழைக்க வந்த அகதிகள்லாம் நமக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடாது. அவர் இந்த மண்ணின் மைந்தர், இளையராஜா இந்த மண்ணின் மைந்தர். அவருக்கு வந்து ஒரு பல நூற்றாண்டுக்கான ஒரு இசையினுடைய ஒரு தொடர்ச்சி இருக்கிறது. ஒரு இசை பாணனுடைய மரபிலிருந்து வந்தவர் அவர். தமிழ் சமூகம் அவரை தலையில் வைத்து கொண்டாடுகிறது. இளையராஜா இல்லாமல் நம்மளுடைய இரவுகளே இல்லை. இசை மட்டும், அவருடைய இசை கேட்காமல் எந்த பயணங்களும் இல்லை. பல பேர் சொல்லுவான் தென் மாவட்டங்களில், உங்கள் ஊர் மதுரைக்கு பக்கத்தில் எங்கெங்க இருக்குன்னு கேட்டால் இளையராஜா பாட்டு 7 பாட்டு கேட்டால் என் ஊர் வந்துடும் சொல்கிறவங்களாம் இருக்கான். மயில் கணக்கை சொல்வதற்கு பதிலாக இளையராஜாவின் பாட்டு கணக்கை சொல்லுகிறவர்கள் கூட உண்டு. எனவே இளையராஜாவையே கடவுளாக, இசை கடவுளாக மிகப்பெரிய அளவிலே வந்து கொண்டாடுகிறவர்கள் இருக்கிறாங்க தமிழ் சமூகத்தில். அவரை வந்து நீ வழிபாட்டு மண்டபத்திலே வழியிலேயே வழிமறிக்கிறாய் என்று சொன்னால் அப்போ உன்னுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? பல பேர் கொந்தளிக்கிறான், இந்த மதத்தை விட்டு பல பேர் வெளியேறுகிறார்கள், மதமாற்றம் நடக்கிறதுங்கிறான். ஏன் மதமாற்றம் நடக்குது? நான் கட்டிய கோவிலிலே என்னை வழிபடுவதற்கு நீ அனுமதிக்க மாட்டாய். அதாவது கும்பாபிஷேகம்னு ஒரு வார்த்தை இருக்கா இல்லையா? தமிழில் அதுக்கு பேர் குடமுழுக்கு. அது ஏன் நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு பல பேர் டொனேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்காக நடக்குது தெரியுமா? கோவிலை கட்டுனவன்லாம் உழைப்பாளியாக இருக்கிறவனுக்கான அதுக்கு கல் சுமந்தவன், அதுக்கு வந்து வேலை செஞ்சவன்லாம் இருக்கான் இல்லையா? அவன்லாம் யாருன்னா உயர் ஜாதிக்காரன் கிடையாது. அவன்லாம் வந்து சூத்திரன். அவன் கணக்கில் சூத்திரன் கட்டிய கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு அது வந்து தீட்டுப்பட்டதாக இருக்கும். அதனால தண்ணியை ஊற்றி குடமுழுக்குன்னா அது மேலே தண்ணியை ஊற்றி தீட்டு கழிக்கிறதுக்கு பேர் தான் கும்பாபிஷேகங்கிறான். உழைப்பை இதை விட அவமானப்படுத்த முடியுமா? உழைப்பாளியை வந்து அவமானப்படுத்த முடியுமா? அப்போ இவன் என்ன செய்யறான்னா எல்லாருடைய
கோயில் கட்டிட்டதாலே உங்களுக்கு சொந்தமாயிடுமா சார்? நீங்கள் வரீங்க, கட்டுறீங்க, போயிடுங்க.
அவனுக்கு கட்டுமானம் செய்து
நாங்கள் தான் இருக்கோம். நாங்கள் இத்தனை நாள் கோயில் வந்து எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்க போகிறோம்.
கோவில் மட்டும் இல்லைங்க, கடவுளே எங்க கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறான். கோவிலை சொன்னா பரவாயில்லையே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே வேதங்களுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் உள்பட எல்லா வேதங்களுக்கு கட்டுப்பட்டது. ஆனால் கடவுளே வந்து பிராமணனுக்கு கட்டுப்பட்டவன் தான் அவன் சொல்ல வர்றான். உலகத்தில் எங்காவது வந்து தலையில் பிறக்க முடியுமா? தலையில் பிறந்தவன் பிராமணங்கிறான், தோளில் பிறந்தவன் வந்து சத்திரியங்கிறான், மார்பில் பிறந்தவன் வைசியங்கிறான், காலில் பிறந்தவன் சூத்திரங்கிறான். இதெல்லாம் வந்து இதைத்தான் பெரியார் சொன்னார், இதை எழுதி வைத்தவன் முட்டாள் என்பதற்கு தாண்டா சாட்சி. தலையில் போய் ஒருவன் பிறக்க முடியுமா? தோளில் பிறக்க முடியுமா? மார்பில் பிறக்க முடியுமா? காலில் பிறக்க முடியுமா? பிறப்பதற்கென்று இயற்கை ஒரு வாசல் வைத்திருக்கிறது, அதன் வழியாக பிறக்கணும். அப்படி பிறக்க வாய்ப்பு இல்லைன்னா சிசரியன்ல பிறக்கணும். ரெண்டு தான் இயற்கை வந்து வாய்ப்பு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க பெரியார்கிட்ட, பஞ்சமர்கள் என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு வந்து எங்கே பிறந்தார்கள் என்று வேதத்தில் குறிப்பில்லையே என்று சொல்லும் போது அவர் சொன்னார், அவன்தான் அவன் அப்பனுக்கும் மாத்தாளுக்கும் பிறக்க வேண்டிய இடத்தில் பிறந்திருக்கிறான், அதனால தான் அவனுக்கு குறிப்பில்லைன்னு சொன்னார். அறிவியல் பூர்வமாக ஒன்றை சிந்திப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு காலத்தில் உச்சி குடுமி வச்சிருந்தான் பார்ப்பனர்கள்லாம், கடல் கடக்கக்கூடாது என்பது ஐதீகம். உச்சி குடுமியை அவனே வந்து கட் பண்ணிட்டு வந்து போய் ஹேர் கட் பண்ணிட்டு விமானத்தில் ஏறி கடல் கடந்து போயிட்டு தானே இருக்கான். ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் வந்து உலகம் முழுக்க வந்து கனடாவிலையும் பார்ப்பனர்கள் இருக்கிறானே, அவன்லாம் ஐதீகத்தை பின்பற்றுகிறானா? மாட்டுக்கறி சாப்பிட்ற நாட்டில் போய் தான் அவன் வந்து வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஐயோ எல்லாத்தையும் தானே சாப்பிட்றேன். கமலா ஹாரிஸ் வந்து என்ன மாட்டுக்கறி சாப்பிடாத குடும்பத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நமக்கு சொல்கிறான் எல்லாவற்றிலுமே இரட்டை வேடம். அப்போ வழிபாட்டு உரிமையை அவருக்கு தர வேண்டும் நம்ம பேசுகிறோம். இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு பெரியார் பேசினார்ல, பெரியார் சாமி கும்பிட போறாரா? பல பேர் கேட்குறேன், உங்களுக்கு ஏன்டா அந்த வேலைன்னு கேட்குறேன். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய குறைகளையே நாங்க சீர்திருத்திக்கிறோங்கிறான் சில பேர். நீ சீர்திருத்து பார்ப்போம். அத்தி வரதருக்காக போய் நெரிசல்ல செத்தவனை பார்த்து அத்தி வரதப்பா புத்தி வராதாப்பா அப்படின்னு சுகிசிவம் பேசினாரு. சுகிசிவத்தை இந்து சமயத்துக்கு எதிரின்ட்டான். அவர் என்ன சொன்னார்? பக்தர்கள் உயிரோடு இருந்தா தானடா நீங்க காணிக்கை வாங்கி நல்லா சௌரியமா இருக்கலாம், அவனை கொன்னுட்டு என்னடா பண்ண போறீங்க, நெரிசல்ல சாகடிக்காதியடா அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அவர் இந்து உணர்வுகளை புண்படுத்திட்டாருங்கிறான். அப்ப அவன் சீர்திருத்தத்துக்கு அவன் உடன்பட மாட்டேங்கிறான். வழிபாட்டு உரிமையை, அதாவது ஆடுகளும் மாடுகளும் நடக்கலாம் இந்த தெருவில், மனிதர்கள் நடக்கக்கூடாதுன்னு சொன்ன கடந்த காலத்தில் அதுக்கு தானே வைக்கம் போராட்டம். இப்போ நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க கேரளாவில். பினராயி விஜயன் வந்து ஒரு பெரிய ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை வந்து ஏற்பாடு செய்தார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்து கொண்டார். அப்ப காலங்காலமாக இந்த சாதிய அடிமைத்தனத்தை எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் ஸ்ரீரங்கத்தினுடைய ராஜகோபுரத்துக்கு பெரும்பகுதி பொருட்செலவை இளையராஜா கொடுத்தாலும் அங்கேயும் தீட்டு பார்க்குறான், அங்கேயும் தள்ளி வைக்கிறான், அங்கேயும் அவர் அவமதிக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், இளையராஜாவுக்கு மகனாக இருக்கக்கூடிய யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை தழுவிட்டாரு. அவர் வந்து புனித பயணம், ஹஜ்ஜு பயணம் போறாரு. மெக்காக்குள்ள உன்னை விட மாட்டேன்னு சொல்லுவானா? ஒரு கிறிஸ்தவரா ஒருத்தர் மாறுறாரு, கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ள வந்து உன்னை விட மாட்டேன்னு எங்கேயாவது சொல்லுவானா? அப்போ உங்களுக்கு அவமானமா இல்லையா? இந்த மதத்தை காப்பாற்ற வேண்டும், அதுக்காக தான் நாங்கள் கட்சி நடத்துகிறோம், இந்துக்களுடைய உணர்வுலாம் புண்படுதுங்கிற. நான் என்ன கேட்கிறேன், இளையராஜாவை வழிபடுவதற்கு அந்த பிரகாரத்திலே வந்து உள்ளே அனுமதிப்பதற்கு தடுத்தவர்களை நான் பார்த்து கேட்கிறேன், இப்ப இந்துக்கள் மனம் புண்படாதாடா உங்களுக்கு? ஏடா இசைவாணி பாடும்போது மட்டும் உங்களுக்கு இந்துக்கள் மனம் புண்படுது, அதுவே கூட அந்த பாட்டே கூட விஷமமான பாட்டு கிடையாது. வழிபாடு செய்வதற்கு நாங்களும் வரலாமான்னு கேட்கிற பாட்டு தான் அது. பெண்கள் வரக்கூடாதான்னு கேட்கிற பாட்டு தான் அது. இப்போ பெண்களை மட்டுமே வழிபாட்டுக்கு வந்து வாங்கன்னு சொல்லி ஆதிபராசக்தி மன்றத்தை கட்டி பங்காரு அடிகளார் வந்து பெண்களை எல்லாம் வழிபாட்டுக்கு அழைச்சாரு. அங்கே போய் சொல்லு பார்ப்போம், நீ வந்து பெண்கள்லாம் வரக்கூடாதுன்னு நீ அங்கே போய் சொல்லு பார்ப்போம். அப்போ அதுவும் இந்த சமயத்தில் தானே சேரும், ஆன்மீகத்தில் தானே சேரும். பெரியாரே சொல்றாரு, ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது, கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் ஜாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லைங்கிறாரு. கடவுளுக்கும் பெரியாருக்கு என்னையா வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு? இல்லாத கடவுளை அவர் எதுக்கு எதிர்க்கணும்? அவரை பொறுத்தவரை கடவுள் கிடையாதுல்ல, அவர் எதுக்கு எதிர்க்கணும்? அவன் என்ன சொல்றான், எடுத்த எடுப்புலையே அவர் சாதி கூடாதுனாரு. அப்படி சொல்லக்கூடாதுங்கய்யா, சாஸ்திரத்துல இருக்குன்னா. அப்படி என்றால் சாஸ்திரமும் கூடாதுங்கிறேன்னாரு. அப்படி சொல்லக்கூடாதுங்கய்யா, அது வேதத்தில் இருக்குன்னாங்க. அப்படி என்றால் வேதம் கூடாதுங்கிறேன்னாரு. வேதம் கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்கய்யா, அது கடவுள் சொன்ன. அப்பதான் சொன்னாரு கடவுளும் கூடாதுங்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் என்ன சொன்னாரு, நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்கு, இயற்கை இருக்கு. அவர்கிட்ட பெரியார்ட்டே கேட்குறாங்க, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, இவ்வளவுலாம் இருக்கு, இதெல்லாம் யார் யா படைச்சா? கடல் இருக்கு, மலை இருக்கு, கடவுள் இல்லைன்னா யார் யா படைச்சான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் யார் படைச்சான்னு யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சது மாதிரி காட்டிக்கிட்டா அவனுக்கு பேர் ஆன்மீகவாதி, மதவாதின்னாரு.
இப்போ ஒட்டுமொத்தமாக இளையராஜா மீது ஒரு பழி போடுறாங்களே சார். இப்போ நீங்கள் வந்து கடவுளை நம்பி போகிறீங்க, நீங்கள் வந்து பாஜக இந்துத்துவ சக்திகளோடு ஒன்றாக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலே உங்களை தடுத்து நிறுத்துறாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு இளையராஜாவை வந்து ஒரு விக்டிம் ப்ளேம் பண்ணுறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இளையராஜா வந்து இசையை தவிர வேறு எதையுமே அறிந்து கொள்ளாமல் வாழ்றாரு. அவரை பொறுத்தவரையில் நியூஸ் பேப்பர் படிக்கிறத நிப்பாட்டி எனக்கு 30 வருஷம் ஆச்சுன்னு ஒரு வெளிப்படையாக சொல்லியிருக்கார். நான் சொல்லலை. அப்படி என்றால் அவருக்கு சமகால அரசியல் தெரியாது.
திரைப்படம்
சமகால அரசியல் அவருக்கு தெரியாததுனால தான் மோடி அம்பேத்கர் ஒன்றுன்னு எந்த இது வரைக்கும் யாருமே சொன்னதே கிடையாது. அது எவன் எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போட வச்சாங்களான்னு நமக்கு தெரியலை. கங்கையமரை மாதிரி ஆளுங்க வந்து விஷமத்தனமாக அந்த வேலை செய்தார்களான்னு நமக்கு தெரியலை. மொத்தத்தில் இளையராஜா அவர்கள் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கொண்டவர். அவருக்கு வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது. பார்ப்பனனா பிறந்துட்டோங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக பிறப்பின் வழியாக நீ உயர்ந்தவனாகவும் எவ்வளவு பெரிய இசை மேதையாக ஆளுமையாக அவர் இருந்தாலும் அவர் வந்து தடுக்கப்பட வேண்டியவர் தான்.
தள்ளி வைக்கப்பட வேண்டியவர் தான், தீட்டு பார்க்கப்பட வேண்டியவர் தான் என்று நீங்கள் நிராகரிப்பதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் இருக்கிறதுங்கிறத நம்முடைய கேள்வி. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான முன்னுதாரணம். உங்கள் சமயத்தை நீங்கள் இந்த மதத்தை ஏன் வந்து இந்து மதம் உலகம் முழுக்க பரவலை? இஸ்லாமிய மார்க்கம் வந்து 120 நாடுகளில் இருக்கு, கிறிஸ்தவ மதம் வந்து 160 நாடுகள், உலகம் முழுக்க எத்தனையோ மதங்கள் பரவுதுல. இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட புத்த மதம் போய் ஜப்பானில் இருக்குது, சீனாவில் இருக்குது, இலங்கையில் இருக்குது, எத்தனையோ நாடுகள் இருக்குல்ல. ஏன் இந்து மதம் மட்டும் இங்கேருந்து பொழைக்க போனவன் போய் சாமி கும்பிட்றதை நான் சொல்லலை. ஏன் அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவன், அமெரிக்காவில் இருக்கிறவன், கனடாவில் இருக்கிறவன், ஜெர்மனியில் இருக்கிறவன் இப்படி ஒரு உலகத்தில் சிறந்த சமயமே இல்லை, அற்புதமாக இருக்குது, ஊர் வேற இருக்குது, சேரி வேறையாக இருக்குது, தீண்டாமை இருக்குது, இவ்வளோ சிறந்த மனிதர்களை வந்து மனிதர்களாகவே மதிக்கக்கூடாதுங்கிற கோட்பாடெல்லாம் இருக்குன்னு தானே ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏன் இது பரவலை? நான் கேட்குறேன், இந்து மதம் ஏன் உலகம் முழுக்க பரவலை? பரவாததற்கு காரணம் என்னன்னா, மனிதர்களை பிறப்பின் வழியாக கூறு போடுவது, மனிதனை மனிதனாகவே நடத்தக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை இந்த உலகத்துக்கே வியக்கக்கூடிய மேஸ்ட்ரோ ஞானியாக நீ இருந்தாலும் ஒரு சாதாரண காணிக்கை வாங்குற கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறோன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. கோவிலுக்கு உள்ள பிச்சை எடுக்கிற, காணிக்கையின் பேரால் பிச்சை எடுக்கிற உழைப்பு சாராத ஒருவனுக்கு இளையராஜா சமம் இல்லை என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாலும் அது எதுவுமே சரியாக மாட்டேங்குது. என்னதான் சார் தீர்வு இதுக்கு?
இல்லை, இதற்கு வந்து நம்ம வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, சங்கியில் கேட்டோம்னா ஆட்சி மேலே பலி போடுவாங்க. திமுக தானே ஆட்சியில் இருக்குது, திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்களா வேங்க வயல் வந்துருச்சும்பா. வேங்கை வயலை உருவாக்குவதற்கான சித்தாந்தம் எது, கருத்து எது, அந்த உணர்வுகளை உருவாக்கியது யார்? இது நிறைய கேள்வி இருக்குது. இது ஒரு சமூக சிக்கல். இது வெறும் போலீஸ் இருங்க இருங்க இருங்கங்க, அவன் உருவாக்கின சிந்தனை தானேங்க.
சார் வேங்கை வயலுக்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு பார்ப்பனிய சித்தாந்தத்தோடு முடிச்சுட்டு வரதெல்லாம் வந்து
அதாவது ஒவ்வொருத்தனுடைய மூளைக்குள்ளும் ஒரு விலங்கு போட்டிருக்கான்.
அதை அரசு நினைச்சா ஈஸியாக நடவடிக்கை எடுக்கலாம் சார். அது ஒரு பெரிய டாபிக் சார்.
அதாங்க, அதாவது அவன் என்ன செய்யறான்னா வெறுமே கான்ஸ்டபிளை போட்டு போலீஸை போட்டு இதை தடுத்துடலாம்னு நினைக்கிறான்.
அது
சாதி உணர்வு என்பது அவனுடைய ஆழ் மனதில் வந்து ஒவ்வொருத்தனுடைய மனதிலையுமே அந்த விஷத்தை வந்து தெளிச்சு வச்சிருக்கான். அந்த ஆழ் மனதில் இருந்து சமத்துவ கருத்தை உருவாக்காமல் சனாதனம் வந்து சிறந்தது, அது கடவுளுக்கு உகந்தது, கடவுள் கோட்பாடுன்னு நம்ப வச்சுட்டான். அந்த உளவியல் மாற்றத்தை, மனமாற்றத்தை ஏற்படுத்தாம 4 போலீஸ்காரனை வச்சுக்கிட்டு அல்லது வந்து சில ஆயிரம் போலீஸை வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனை சமூக சிக்கல்களை தீர்த்து விட முடியும் என்று நினைப்பதும் ஒரு மூட நம்பிக்கை தான். ஒவ்வொரு தனி மனிதனையுமே
இல்லை, அதை மட்டுப்படுத்துவதற்கான வேலைகளையும் செய்யலாம்ல சார்.
அதுங்க ரெண்டு விஷயம் இருக்கிறது.
இப்போது ஒரே ஒரு நிமிஷம் சார். இப்போ இறுதியான இதுவாக கூட வச்சுக்கலாம் சார். இப்போ ஆணவ கொலைக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து சாதி தான். இப்போ அந்த ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு வந்து இங்கே பல்வேறு பிரச்சனை இருக்குது. அது மாதிரியான ஒரு சட்டம் வேணாம்ன்ட்டு சட்டமன்றத்திலே முதல்வர் அறிவிக்கிறாரு. அது ஒரு லாங் ப்ராசஸ் தான் சார். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுதான்றது தான் கொஷினாக இருக்குது.
இல்லை, அதாவது எப்படின்னா நான் இதை புரிந்து கொள்வது எப்படி புரிந்து கொள்ளணும்னா, இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க.
இது நம்ம ரெண்டே நாளில் முடிச்சிடணும்னு நம்ம சொல்ல, ஒரு லாங் ப்ராசஸில் என்ன திட்டம் இருக்கு?
இப்போ நாங்குநேரியில் வந்து ஒரு மாணவனை வந்து ஒருத்தன் போய் அருவாளை வச்சு வெட்டுறான் அப்படின்னா, அருவாளை வச்சு வெட்டுறவனுக்கு ஆதரவாக அரசு இல்லை, அரசு நடவடிக்கை எடுக்குது.
எங்கு தவறு நடந்தாலும் தவறுக்கு இப்போ மணிப்பூரில் வந்து கலவரம் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி அந்த அரசே காரணமாக இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு வந்து இந்த தீமைகளுக்கு பின்னாடி, தீண்டாமை பார்ப்பவர்களுக்கு பின்னாடி, இந்த மாதிரியான சாதி கலவரங்கள் செய்பவர்களுக்கு பின்னாடி அரசு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தவறு நடந்ததற்கு பின்பு தடுக்கிற இடத்துல தான் சட்டம் இருக்கு. உங்க வீட்டில் களவு போயிருச்சு அப்படின்னா போலீஸ் வந்து அந்த ரேகை படிஞ்சிருக்கா திருடனுக்கு வந்து அப்படிங்கிறத அவங்க செக் பண்றாங்க இல்லையா? அது தவறு முடிந்த பின்பு உள்ள நிலவரம். நான் என்ன கேட்குறேன்னா, தவறே நடக்காத ஒரு சமூக அமைப்பு, சாதிய உணர்வுகளே இல்லாத ஒரு சமூக அமைப்பை உருவாக்க தவறிவிட்ட குற்றச்சாட்டு இருக்கிறது. அது நெடுங்கால பிரச்சனையாக இருக்கிறது. இந்து மதம் ஒளிந்தாதான் சாதி ஒழியும்னு அம்பேத்கர் சொல்றாரு. அப்ப இந்த மதத்துக்குள்ள தீண்டாமையை புனிதப்படுத்தி வச்சிருக்கான், சக மனிதர்களை இழிவுபடுத்துவதை ஒரு இயல்பானதா வச்சிருக்கான். நம்ம வீட்டு புள்ள இன்னொரு ஜாதிக்காரன்ட்ட கல்யாணம் பண்றது மூலமாக நம்மளுடைய குடும்பத்தினுடைய கௌரவம் வந்து சீர்குலைஞ்சிரும்னு நம்ப வைக்கிறான் இல்லையா? இந்த உளவியலை மாற்றாமல் நாம் வெறுமனே போலீஸ்காரனையோ நீதிமன்றத்தையோ அதன் தவறு நடந்து முடிந்த பின்பு உள்ள தண்டனை முறைகளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த தவறே நடக்காத ஒரு சமூக அமைப்பை உருவாக்குவதற்கு நாம் தவறிவிட்டோம். அதற்கான குற்றத்திற்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பொறுப்பு இருக்குதுன்னு நான் நம்புறேன். அதனால இளையராஜாவை அவமதித்தது குறித்து இளையராஜாவே பொங்காதப்ப நீங்க ஏன்டா பொங்குறீன்னு கேட்கிறேன் கொஞ்சம் பேரு. நான் இளையராஜா தமிழர்களின் சொத்து, அதை பார்ப்பனியம் அவமானப்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இளையராஜாவே அமைதியாக இருந்தாலும் இளையராஜா சார்பாக நாங்கள் அந்த அவமதிப்பை கண்டிப்போம். நிச்சயமாக இந்த கண்டனத்தை நாங்கள் வந்து எல்லா இடங்களிலும் நாங்கள் பரப்புவோம். ஒரு நாள் வந்து இளையராஜாவை விடவும் அவருடைய இசை ஞானத்தை விடவும் நீங்க கையேந்தி பிழைக்கிற காணிக்கை வாங்குற பார்ப்பனர்கள் ஒரு நாள் உயர்ந்தவர்கள் இல்லைன்னு நான் சொல்ல விரும்புறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோம். நன்றி சார்.